ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து பார்க்க போகிறது கிரேட் டென்னோட unit one சுற்றளவண்ட பாடத்தின் short notes வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த படத்தில் காட்டப்பட்ட விடயங்கள் வந்து நீங்கள் இதுக்கு முன்னே வகுப்புகளில் படித்த முக்கியமான விடயங்கள். இதை வந்து முழுமையாக வந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த கிரேட் டென்னில் சுற்றளவு பற்றி என்ன படிக்க போகிறோம்னா, ஆரைச்சிறையின் சுற்றளவை காணல், அடுத்தது வந்து ஆரைச்சிறையுடன் கூடிய கூட்டுத்தளவுருக்களின் சுற்றளவுடன் தொடர்புபட்ட பிரசன்னங்களை தீர்த்தல். ஓகே, முதலாவது வந்து என்ன, ஆரைச்சிறைன்னு வந்து சுற்றளவை காணல். ஆரைச்சிறைன்னு வந்து எங்களுக்கு என்னென்னு வந்து தெரிஞ்சிருக்க வேணும். என்னது, ஆரைகளால் வந்து சிறைப்பிடிக்கப்பட்ட பிரதேசத்தை தான் நாங்கள் வந்து என்னென்னு சொல்ல போகிறோம், ஆரைச்சிறை என்று வந்து சொல்ல போகிறோம். இப்போ அதின் சுற்றளவண்டா என்ன, சுற்றளவண்டாலே தெரியும் என்னது, சுற்றி வர வந்து அளக்கிறது. சுற்றி வர அளக்கிறண்டா என்ன, அதாவது ஏதாவது ஒரு பாயிண்டை பிடிச்சி அந்த பாயிண்டில் ஸ்டார்ட் பண்ணி சுற்றி வர அளந்து வந்து திருப்பி வந்து அதே பாயிண்ட்டுக்குள்ளே வந்து போகணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இடைக்குள்ளால் போக மாட்டோம், அதே நேரம் டொட் டொட் லைனுக்குள்ளாலேயும் போக மாட்டோம். ஓகே, அப்போ இந்த பாயிண்டை பிடிச்சிங்கண்டா இதில் ஸ்டார்ட் பண்ணி இதை அளந்து இதை அளந்து இதை அளந்து கூட்டி விட்டிங்கன்னா சரி. இப்போ வந்து இந்த படத்தில் இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு தெரியுமே, இது ரெண்டும் வந்து ஆறு, ஆகவே அதன் பெருமானங்கள் உங்களுக்கு தெரியும். இவர் தான் வந்து புது பகுதியாக இருக்கிறார். இவருக்கு என்ன பேருண்டா வந்து வில்லின் நீளம். ஓகே, வில்லின் நீளத்தை காண்றதான் வந்து இந்த கிரேட் டென் கிரேட் டென் சுற்றளவு பாடத்தில் இருக்கிற புது விடயம். வில்லின் நீளம் வந்து எங்களுக்கு அதை டிஃபைன் பண்ணி வச்சிருக்கணும். டீட்டாவின்கள் முந்நூற்றி அறுபது தர டூ பையா. இது எப்போ சரி வருமெண்டா, அதாவது ஆரைச்சிறைன்ற கோணம் டீட்டாவாக இருக்க வேணும். அதே நேரம் ஆரைச்சிறைன்ற ஆரை வந்து ஆறாக இருக்கைக்குள்ள வந்து அதன் வில்லின் நீளம் வந்து டீட்டாவின் கீழ் முந்நூற்றி அறுபது தர டூ பை ஆறுண்டு வந்து வரப்போகுது. இனி நீங்கள் டீட்டாவுக்கு பதிலாக கோணம் மாற மாற வந்து முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்து கோணத்தை வந்து மாற்றி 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 போடுவீங்க. அதே நேரம் ஆரை மாற வந்து ஆரையை வந்து மாற்றி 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 வந்து போட போவீங்க. இனி என்ன, இது மூண்டையும் கூட்டினா உங்களுக்கு என்ன வரப்போகுது, இந்த ஆரேஜ் ரெண்டை வந்து சுற்றளவு வந்து வரப்போகுது. அதான் வந்து இங்கே இருக்குது சுற்றளவு ஆர் சக ஆர் சக டீட்டாவின்கள் முந்நூற்றி அறுபது தர டூ பை ஆர் வந்து வரப்போகுது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், என்னென்னா நான் ஜூம் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காவது நான் படிப்பிக்கிறது பிடிச்சிருந்தா அல்லது உங்களுக்கு விளங்குதண்டா நீங்கள் வந்து ஜூம் கிளாஸ் உங்களுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் எனக்கு comment பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். அதே நேரம் இந்த வீடியோ பற்றி என்ன கருத்து இருந்தாலும் போடுங்க. உங்களோட கருத்தால் தான் நான் இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் வந்து கூட்டுத்தளவுருகள் உருக்கள் சுற்றளவு வந்து பார்க்க போகிறோம். கூட்டுத்தளவுருவண்டா வந்து பிரச்சனை இல்லை, பரப்பளவுக்கு வேறு மாதிரி சுற்றளவுக்கு வேறு மாதிரி, அதை வந்து ஞாபகம் வச்சுருக்க வேணும். சுற்றளவை சுற்றளவுண்டாலே என்ன, சுற்றவர் அளக்கிறது தானே. நான் என்ன சொன்னேன், ஏதாவது ஒரு பாயிண்டை பிடிச்சி சுற்றி வர வந்து அளந்து வந்து திருப்பி வந்து என்ன அதே பாயிண்ட்டுக்கு போகணும். முக்கியமான விஷயம், இடைக்குள்ளால் போகக்கூடாது, டொட்டோட் லைனுக்குள்ளால் போகக்கூடாது. இப்போ இந்த இடத்த எடுத்தீங்கன்னா இதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படியே வந்து திருப்பி இதே இதையும் கூட்டி போட்டு திருப்பி இப்படி வந்து இப்படி வந்து விட்டால் வந்து சரி வரும். ஓகே, இது என்னென்னு செய்கிறேன்டா வந்து இது பதினெட்டுண்டா இதுவும் வந்து என்ன பதினெட்டாக வந்து இருக்க போகுது. அடுத்தது இது பதினாலுண்டா இதுவும் வந்து என்ன இருக்க போகுது, பதினாலுண்டு வந்து இருக்க போகுது. ஓகே, இப்போ வந்து நான் இந்த பாயிண்ட்டை பிடிக்கிறேன். இந்த பாயிண்ட்டை பிடிச்சா என்ன, ஒரு பதினாலு சக பதினெட்டு சக இந்த நீளம் வந்து காண வேணும். அதை நான் எக்ஸ்ன்னு போடுறேன் சக அதுக்கு பிறகு இந்த நீளம் பதினெட்டு. சரிதானே? நான் இந்த பாயிண்ட்டை பிடிச்சினா இதிலேருந்து சுற்றி வர அளந்து வளர்ந்து வந்தேன், நான் திருப்பி இந்த பாயிண்ட்டுக்கே வந்து வந்துட்டேன். அதே மாதிரி இதை சுருக்கி எடுக்கிற விட வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அடுத்து இதை பாருங்கள். இதுவும் வந்து அதே மாதிரி தானே. என்ன சுற்றளவு வந்தாலே என்ன சுற்றவரை அளக்கிறேன். ஏதாவது ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிங்கன்னா வந்து எந்த பாயிண்ட்டையும் வந்து பிடிக்கலாம். ஆனால் எங்களுக்கு சுத்த வர அளந்தால் வந்து சரி. இந்த பாயிண்ட்டை பிடிச்சிங்கன்னா இதில் இருந்து இப்படி இதை அளந்து போட்டு திருப்பி இதையும் இதையும் வந்து கூட்டி விடிங்கன்னா சரி. இதை வந்து காண்றது தான் வந்து உங்களுக்கு வேலையாகவே வந்து இருக்க போகுது. இந்த நீளத்தை வந்து நான் வந்து வை என்று வைக்கிறேன். இது வையண்டா இதில் ரெண்டு கோடு இதில் ரெண்டு கோடுண்டா அப்போ இது நாலுண்டா இதுவும் வந்து நாலாக இருக்க போகுது. அப்போ நாலு இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நாலு வை சக வை சக நாலாக வந்து இருக்க போகுது. ஓகே தானே? இதுக்குரிய விட வந்து நாங்கள் வைக்குரிய விட வந்து ஆரச்சிற இந்த வில்லின் நீளத்தை வந்து கண்டு போடலாம். Okay, bye, thank you.